தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கை மட்டக்களப்பாக நிற்கிறோம். ஏன் எதுக்குன்ற கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பார்க்குறதுக்கு முதல்ல புதுசாக வர உறவுகள் சௌரங்கள் வளமையாக சொல்கிறதான் சிறப்பாக செய்திருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தாந்தாமலைக்கு வந்துட்டோம், ஏறிட்ட வந்துட்டோம். வந்த இடத்துல பாருங்கள் ஒரு சில விடயங்களை அவதானிக்கும். என்னக்கா சொல்லுங்கய்ரா, என்ன மாதிரி போகுது வியாபாரம்?
ஓ சோளம் வியாபாரம் 80 ரூபா போகுது.
எவ்வளோ ஒரு கதிர்? ஒரு கதிர் 80 ரூபா போகுது. என்ன
ஆ
மழை சீசன் நல்லா இருக்குமேனே? அந்த மழைக்கு நல்லா இருக்குமேனே?
ஆ ஓ மழைக்கு நல்லா இருக்கு.
கதிர் இந்த ஊர் கதிரா தம்பி?
இது பெரிய
பெருகல். ஆ வந்தால் நீங்கள் எடுத்து வந்ததா? வாங்கிட்டு வந்தீங்கண்ணே. Right, okay okay. இது பச்சையாக கொடுக்குறீங்களா?
ஓ பத்தியாவும் கொடுப்போம்.
500 ரூபாய்க்கு எத்தனை கதிர்?
500 ரூபாய்க்கு 7.
500 ரூபாய்க்கு 7. நல்ல பெரிய பெரிய கதிர் என்ன? நல்ல பெரிய பெரிய கதிரா. பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க மழை இன்னும் பார்க்காம. இந்த முறை கொஞ்சம் மழையாக இருக்குது, இல்லாட்டி வெயில் தான் அடிக்கிறது வளமையாக. இந்த முறை என்ன தெரியல, கொஞ்சம் விசேஷமாக இருக்குது. 8ஆம் மாதம் 1ஆம் தேதி பிடிச்ச மழை, இன்றைக்கு 3ஆம் தேதி. அந்த இடத்துல மொட்டை ஓடுறாங்க, பக்தர்கள் வந்து மொட்டை ஓடுறாங்க. அம்மா கடும் சந்தோஷமாக தான் போகிறான். முருகனை கண்டோடனே ஒரு சந்தோஷம் வந்துட்டு அம்மாவுக்கு.
எங்களை சைக்கிள் பாதுகாப்பில் போடணும். ஓ வச்சு போட்டு.
மழைண்டு பார்க்க பக்தர்கள் நடந்தும் பாறாங்க, வானகத்துலேயும் பாறாங்களா. இங்கால கிழங்கு, சோடா, பிஸ்கெட் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. எல்லாம் சுகாதார முறைப்படி தான் இருக்குதா. என்ன கிளை சீவலாமா? ஆ, சீவல் மேலே கிழங்கு பொரியல்.
எங்கே வியாபாரம் போகாது? எங்கே வியாபாரம் போகும்? ஆ, எங்கே வியாபாரம் போகும்? எங்கே வியாபாரம் போகும் சொல்லுங்களேன் முருகா. எங்களுக்கு நாங்கள் வியாபாரம் போட தான் போக போகிறோம்.
அங்கால மாத்தி எங்களுக்கு எங்க யாரும் இல்லை, ஒன்றும் இல்லை, நாங்க சும்மா இருக்கோம்.
சும்மா இருக்கிறீங்களா? என்ன எப்படி சொல்கிறீங்க?
எங்க வியாபாரம் பாருங்களேன்.
ஒரு கடையை போடுத்து இப்படி சொல்லலாமா? சனங்களை இப்போ நான் வந்து கொண்டிருக்காங்க மேனே.
ஆ ஓ, சனங்கள் இப்பதான் வருது.
சனங்களை இப்போ நான் வந்து கொண்டிருக்குதுண்ணே.
இல்ல சனம் வந்து வருது, ஆனா பெருசான்றதுக்கு இல்ல, வியாபாரம் குறைவு.
ஆ, சனம் வருதுண்ணே.
ஆனா சனம் வருது.
வியாபாரங்கள் நீ போயிட்டு வந்து தானே பார்ப்பாங்களாக்குமேனே.
ஓ
இப்போ ஒவ்வொரு முறை நீங்கள் கடை போடுறீங்களா? இல்லாட்டி இந்த முறை தானே முதல் தரம்?
இல்ல, நாங்க இதோட 4 வருஷத்துக்கு தான்.
4 வருஷம் போடுறீங்க. உங்களோட பேர் என்ன? இங்கே என்ன இருக்கிற நீங்கள்?
இல்ல, நாங்க கடை ஓட வந்தோம்.
கடையோட வந்தீங்களா? ம், சரி, ஓகே ஓகே, சரி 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 சரி.
இது இப்ப யூடியூபுக்கு வர போது கடவுளே.
நீங்களோட பேர் சொல்லலையே. ஆ ஐயா, மாங்காய் சம்பளம் தான் பாருங்க. சட்டப்படி மாம்பழம்லாம் வச்சுக்காரு, மாங்காய்லாம் வச்சுக்காரு.
சீவல் முறுக்கு அன்னாசி
எல்லாம் பழுத்த மாதிரி தான் இருக்குது. எவ்வளோயா பேக்?
பேக்கு 100 ரூபாய்.
ஆ, பேக் 100 ரூபா. மலிவும் பொலிவுமா?
மலிவும் பொலிவும்.
மலிவும் பொலிவும்.
மழை தான் பொழுது.
எப்படி என்ன சொல்லு வியாபார படம் எப்படியா சொல்லு, என்ன சொல்லுது?
கொஞ்சம் தொங்கில் வந்து பட்டுட்டோம், அதில் கொஞ்சம் வியாபாரம் குறைவாக தெரியும். 2-3 நாளைக்கு கொஞ்சம் போகும் போல்.
ஓ என்ன எப்போ முடியுது?
8ஆம் தேதி முடியும்.
8ஆம் தேதி முடியுது. போய் ஆண்டைக்கு முடியுது என்ன?
ஓ,
இந்த டைம் 4 இருக்குது தானே ஐயா?
4:30க்கு வருங்கள் ஜனங்கள்.
4 இருக்குது. நீ ஸ்கூல் லீவு வேறு தானே, நீ க்ரௌட்டாக இருக்கும் கொஞ்சம்.
ரோட்டாக இருக்கும்.
ம், சரி ஐயா, சரி சரி.
சரியா?
அப்போ நீங்கள் கடை திறந்து இப்போ எத்தனை நாள் இப்போ கடை ஓட்டுது இல்லை?
கடை போட்டு ஒரு 4-5 நாள் ஆகுது.
4-5 நாளாக போகுது என்ன? ம், சரி சரி, ஓகே ஓகே ஓகே. டைம் இருக்குது தானே, அதிகப்படுத்த இல்லை. Right, okay. மழை சீசன் அப்படியா சோளம் கொஞ்சம் கூடுதலாக போய் கொண்டிருக்க மாதிரி இருக்குது. ஆ, சோளம் இந்த கஸ்டமர் ஆள் வந்திருக்கிறா சோழனுக்கு. அண்ணா சோளம் கொடுங்க.
எவ்வளவு? 80 ரூபா.
80 ரூபா.
10 மணி கூட 250. அதுக்கு பச்சையில வாங்கி கொடுக்குறேன். இதுல 4 தாங்க.
ஆவி பறக்க சோளங்கிறான். இந்த கிளைமேட்டே சும்மா அந்த மாதிரி இருக்கு.
மலையில இருந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
ஓ, இங்கால அகப்பை இதெல்லாம் வந்து கைப்பணி வேலையெல்லாம் வந்து கொண்டு வராங்க, கொண்டு வந்திருக்கிறாங்க. கொண்டு வந்து இப்போ தான் அதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க, வைக்கிறாங்க. என்ன இன்றைய தானே வந்திருக்கீங்க?
நேற்று வந்து
நேற்று வந்தீங்களா? ஆ, கடை என்ன இப்போ நான் போடுறீங்க? ரைட். எவிடத்த குருநாள் அங்கேருந்து வரீங்க?
நாங்கள் மஞ்சள் துடுவோம்.
எங்கேருந்து?
நான் கூட மஞ்சள் துடுவோம்.
மஞ்சத்தூர் வஞ்ச காத்தான்குடி
காத்தான்குடி வர மஞ்சள் துடுவோம்.
மஞ்சத்தூர்வா முன்னுக்கு. ஆ ஆ ஆ, சரியா. இந்த இது அகப்பையெல்லாம் நீங்கள் செஞ்சதா இல்லாட்டி நீங்கள் செஞ்சீங்க?
நாங்கள் செய்தோம். நாங்கள் செய்தோம்.
இதெல்லாம் நீங்கள் செஞ்சது.
இன்னும் இருக்கு எங்கள்கிட்ட உரல் சாமான் எல்லாம் இருக்குது.
விளங்கல
நாங்கள் செய்த உரல் சாமான் எல்லாம் இருக்குது.
என்ன இருக்கேன் இப்போ நான் வந்திருக்கேன், ஒன்று எடுத்து வைக்கிறீங்களா? வேணே சார் எடுத்து வைங்களா வரக்கலவா?
நீங்கள் எங்கே எங்கே தாந்தாவா?
ஓ நாங்கள் சாந்தா. இந்த மழை கொஞ்சம் இடையூறாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது எல்லாருக்கும். இப்போ வியாபாரிமார்கள் திறந்து மணிக்கு வச்சிட்டு இருக்கல அதானே, அதான் டெண்டை போட்டு மூடி வச்சிருக்காங்க. அது சாப்பாடு ஜாமன் தானே, கவனமாக இருக்க வேணும்.
ஐயா சிக்னல் இருக்கியா ஐயா?
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பழ இருக்கிறது தானே. 8 மணி மாலையெல்லாம் வச்சுருவாங்க.
ஆ
என்ன மழை வேணுதா?
வாங்கினேன்
ஆ மாலை வேண்டி போடப்படுது. ஆ ரைட்டா. எவ்வளோ மாலை?
500 ரூபா.
500 ரூபாயா? ஆ right, okay okay. என்ன இது இதெல்லாம் செஞ்சதா மாலை?
அது இது தாவடக்கு
தாவரக்கல். அண்ணன் பேர் என்ன?
மயில் ராஜா.
மயில்ராஜா. எங்கே மண்டூர் இருந்தா இங்கே கழுவந்து அது வந்து கழுவந்த வழி.
இல்லை, நாங்கள் கழுவுந்தமொழி. கழுவுந்தன்மொழி. கழுவுந்தமொழி என்றால் இந்த மாவடி முன் மாதிரி கேங்காலாம் வந்துட்டு.
ஆ அங்கே ரைட் மேலே. ரைட் ரைட், ஓகே ஓகே. சரி ஐயா. செங்கலடி பக்கம்
இல்லை, இங்கே என்ன முன்னுக்கு இதில் 12 kilometre.
இதுக்குள்ள இந்த மாவடி வம்பு. ஆ right right right, okay okay. என்ன ரெண்டு பேரும் கடை யோசனை நீங்கள் என்ன விஷயம்? குடலி மரம் காணும் இல்லையா? ஆ என்ன குடலி மரம் காணும் இல்லையா?
தம்பி ஹரிசன், சாமான் விலை வைக்கிற மாதிரி இருக்கு. இப்போ சாமான் பண்ண வாடிங்களா தெரியுது. ஹரிசன், என்ன சாமான் விலை வைக்கிற மாதிரி இருக்கு, சாமான் பண்ற மாதிரி தெரியலையே. இப்ப சத்தம் ஒரு கொண்டு பின்னாடி இருந்து கொண்டு. ஒரு இடம் விலை தான் வேலையா வந்து.
இதால போவாங்க. குண்டு படியில ரெண்டு பேர் நிக்கானே, அவளை பிடிச்சிருங்க.
அப்படின்றியா? ம், சரியா.
குண்டு ஒரு தண்ணிப்பா கருத்த குண்டு ஜானமா இல்லைப்பா, சரியா?
ஹலோ, என்ன சாப்பிட்றீங்க? ஹலோ, கொஞ்சம் காட்டுங்க, என்னண்டு பார்ப்போம். வடையா பிஸ்கெட் பார்ப்போம். என்ன வடையா பிஸ்கெட்? அது காட்டுங்களா கொஞ்சம் பார்ப்போம். என்ன சாமான் முதல்ல? என்னடாப்பா, நாங்கள் பறிக்க மாட்டோம்டாப்பா, காட்டுங்கடாப்பா. என்ன கையில் என்ன வச்சிருக்கிறீங்க? என்ன சாப்பிட்றீங்க? என்னது பிஸ்கெட்டா சாப்பிட்றீங்க? உங்களோட பேர் என்ன? என்ன பேர்? என்ன பேர்? நிசாந்த். என்ன இது நேசரி போகிறதா? டீச்சரை பேர் என்ன?
ஐயோ டீச்சர் வேறு மறந்துட்டுன்னு தெரியாது.
டைமிங்
இந்த ஸ்கூலில் பேர் என்ன?
கழுந்தமலை.
என்னடா அப்பா நீங்கள் சொல்லி சொல்லி கொடுக்குறீங்க. நீங்கள் இந்தியாவில் ஒரு ஆள் நிற்கிறா, அவ கதைக்கிறா இல்லை. இப்போ ரிங்கோத்தில் பார்த்துட்டு ஓட போகிறேன் நான் இப்போ. சரி வராது. என்ன ரிங்கோத்தில் படிச்சுட்டு ஓடட்டா? நீங்கள் ஸ்கூல் எந்த ஸ்கூலில் போகிறீங்க? எத்தனாம் ஆண்டு? 6ஆம் ஆண்டா படிக்கிறீங்க. உங்களோட பேர் என்ன? வீஷா. என்ன அப்பாவோட வந்தா அம்மாவோட வந்தா? கோயிலுக்கு வந்தீங்களா இல்லாட்டி யாரோட?
அக்கா.
அக்காவோட வந்தா. கடைக்கு வந்தா, கடை பார்க்க. சரி, நான் கூட போவோம், கதைக்க மாட்டோமா? சரியா? என்னடாப்பா ஒரு இவ்வளோ பேர் நிற்கிறீர்கள் குஞ்சு கொண்டு, எங்களோட கதைக்க மாட்டீங்களா? எங்களோட கதைக்க மாட்டீங்களா? ஆளு குடும்பத்தார் நிற்க செய்ய கொண்டு கதைங்களேன். அங்கே கடை இருக்கானே இல்லைங்களே?
ஏன்னா நைட்டு இதுன்றவங்க.
அது நைட் முடிஞ்ச ரைட் ரைட். அப்போ கொஞ்சம் டயர்டாக இருக்காங்க என்ன?
திரையில.
சரி, ஓகே ஓகே. தம்பி இது எங்கேயே கண்ட மாதிரி இருக்கு ஆக்களை. எங்கே எங்கே ஆக்கள் தம்பி நீங்கள்?
நாங்க தான் புதூரா.
ஏ புதுரா தம்பி, நீங்கள் புதுரா?
நாங்க புதூரா.
நீங்கள் எப்படா வந்த நீங்கள்?
ஓ, நாங்க இன்றைக்கு தான் வந்து நேற்று வலிக்கிட்டோம் யாத்திரை.
நேற்று வழி யாத்திரை.
யாத்திரை இன்றைக்கு ஒரு மணியில போக முடியும்.
எப்போ போகிற? 1 மணி எவ்வளோ போகிறீர்கள் என்ன?
ம்,
ரைட்டா ரைட்டா. எப்போ முடியுது?
வாரமே 9ஆம் தேதி
9ஆம் தேதி என்ன? வாரதா இல்லாட்டி
வாரம். 9ஆம் தேதி இல்லை, நாளைக்கும் வாரம்.
நாளைக்கும் வாரம்? ஒரு பைக்கில் வாரம் என்ன?
நாளைக்கும் வாரம், பைக்கில் வாரம்.
ம், Okay okay.
வாரமே.
அண்ணா மேக் பாரம்னா கொஞ்சம் கீழே இறக்கி வைக்கலாம், அதில் ஒன்றும் இல்லை. என்ன எப்போ வந்து? இப்போ வந்த நீங்கள் நிற்கிறதா இல்லாட்டி போகிறதா?
இல்லை, இப்போ
போயிடுங்க. Right, okay.
என்ன பூந்தி வியாபாரம் பண்ணுறீங்களா? ஆ, எவ்வளோ கிலோ பூந்தி? எவ்வளோ ஒரு கிலோ? உங்களோட கடையில் பூந்தி மலிவு பண்ணுறாங்க. எவ்வளோ கிலோ? கிலோ 800 ரூபாயா? ஆ, மலிவாக தான் இருக்குன்னு. மற்ற கடையெல்லாம் 1000 ரூபா விற்கிறாங்க, நீங்கள் 800 ரூபா விற்கிறீங்க. உங்களோட பேர் என்ன? ஆ, எந்த ஸ்கூலுக்கு போகிறீங்க? எத்தனை படிக்கிறீங்க? நாலாம் ஆண்டா? சரி, ஓகே. வணக்கம்.
800 ரூபா.
என்ன வார்டு?
நல்லா சுகமா இருக்கும்.
சும்மா இருக்கு. எப்போ வந்த நீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க, அவங்க இருக்காங்க சொல்லுங்க.
எப்போ வந்த நீங்க? என்ன பைக்கில் வந்தா இல்லாட்டி நடந்து வந்தா?
எங்க ஊராக யாரு?
ஆன்லைனில் நடந்து வந்த நீங்க?
நடந்து
நேட்டா போகிறதா இல்லாட்டி
போத்தானே அவன் நடந்து வந்தா போத்தானே.
இன்றைக்கு போகிறோம், இன்றைக்கே போயிடும்.
என்னது வீடியோ பண்றீங்க?
இல்ல இல்ல, அவர் இந்த இதுக்கு வேற தப்பா இல்ல, தப்பா ஒன்றும் இல்லை.
என்ன போடுறாங்க? தயவு செய்து.
என்ன
ஓ, என்ன உங்களுக்கு யூடியூப்ல போடுறாங்க? கடவுளே போடுறாங்க.
தம்பி தெரிஞ்ச முகங்கள் எடுக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு தான். அதான் தெரியாத முகங்கள் எடுத்தால் கரைச்சல் இல்லை, தெரிஞ்ச முகங்கள் எடுத்தால் அரியண்ணங்கள் கொஞ்சம் கூடத்தான். ஆ, வணக்கம் வணக்கம். கை காட்டி வரவேற்கிறாங்க. என்ன பாடு தம்பி? வணக்கம். எப்படி? ஓ, எப்போ வியாபாரம் எப்படி போகுது? வியாபாரம் நல்லா போகுது தானே? கடை இப்போ எத்தனை நாள் வந்து? 15 நாள். எப்போ முடியுது கோயில்? கோயில் 8ஆம் தேதி. 8ஆம் தேதி வரைக்கும். கிலோ என்ன மாதிரி போகுது? 800 போகுது. 1000 மூணு ஆகும் என்ன? நீங்கள் ஒவ்வொரு கோயிலாக அனுப்பி வரீங்க. மாமா வந்து நீங்க மாமா வந்து வரீங்க. தம்பி கோயிலுக்கு அதான் போவோம். தம்பி இந்த கொடையை கொஞ்சம் விரியன். தம்பி இந்த கொடையை கொஞ்சம் விரித்தாங்க. ரைட், ஓகே, நன்றி. என்ன பூந்தி கை வாணிக்கிறீங்க? என்ன விளக்கம்? ஆ, இங்க வாங்க, என்ன விளக்கம்னு சொல்லணும் விளக்கம். ஃபுல்லாக வந்து இங்கே கடை தொகுதி வந்தால மற்றது வந்து வாகன தொகுதி. தெரிஞ்சாக எடுக்க மாட்டோம், தெரிஞ்சாக எடுக்க மாட்டோம்.